ஒரு நாள் இந்த குட்டி பூனை சந்தோஷமா வீட்டுத் தோட்டத்துல விளையாடிட்டு இருந்துச்சு. துள்ளி குதிச்சு பூக்களை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. அப்போதான் அது ஒரு புதுமையான விஷயத்த பார்த்துச்சு. அட், என்ன இது பாருங்க, அங்க ஒரு வானவில் பாலம் தெரியுது. அதுவும் சாதாரண வானவில் இல்ல, ரொம்ப ரொம்ப அழகா பலபலன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம குட்டி பூனைக்கு ஒரே ஆச்சரியம். அந்த பூனைக்குட்டி மெதுவா அந்த வானவில் பாலத்துல தன்னோட சின்ன சின்ன கால்களை வச்சு நடந்து போச்சு. அது நடந்து போக போக அந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப இனிமையா மாறிக்கிட்டே இருந்துச்சு. வாவ்! இப்ப நம்ம பூனைக்குட்டி வந்து சேர்ந்த இடம் பாருங்க. இது ஒரு மிட்டாய் மேகங்கள் இருக்கிற தேசம். இங்க எல்லாமே பஞ்சு போலவும் ரொம்ப இனிப்பாவும் இருந்துச்சு. சூரிய வெளிச்சம் கூட விளையாடுற மாதிரி ஜொலிச்சிட்டு இருந்துச்சு. இந்த மிட்டாய் மேக தேசத்துல இருக்கிற குட்டி குட்டி மேக உயிரினங்களுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்துடுச்சு. ஏதோ ஒரு பிரச்சனையால அவங்க கொஞ்சம் வருத்தமா இருந்தாங்க. நம்ம மாயாஜால கால் இருக்கிற பூனைக்குட்டி தன்னோட சின்ன கையால அந்த மேக உயிரினங்களை தொட்டுச்சு பாருங்க. ஆச்சரியமா அந்த தொட்ட உடனே அவங்க கவலையெல்லாம் போயி மறுபடியும் சந்தோஷமா சிரிச்சாங்க. நம்ம பூனைக்குட்டி அவங்க கஷ்டத்தை தீர்த்து வச்சதுனால அந்த மேக தேசத்துல எல்லாரும் ஒரு ரொம்ப சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம குட்டி பூனை மறுபடியும் அந்த வானவில் பாலத்து வழியா தன்னோட வீட்டுக்கு திரும்பி வந்துடுச்சு. இந்த மாயாஜால பயணத்தை அந்த பூனைக்குட்டி எப்பவுமே மறக்காது.